நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. இந்த செய்தியை கண்டிப்பான முறையில் நம்ம விவாதத்திற்கு உட்படுத்தியே ஆக வேண்டும். அதாவது சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த செய்தியை பார்த்தோன்னே பயங்கரமான ஆச்சரியம். என்னடா அது, இந்திய நாட்டினுடைய உயர் பதவிகளில் இருக்கின்ற நபர்களும் கூட பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுத்திருக்காங்களே, என்னடா அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இன்னைக்கு வெளிவந்த செய்தி. அதே மாதிரி நேற்றைய தினத்திலே ஒரு செய்தி வெளிவந்துச்சு. அந்த செய்தியும் கூட பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுகள் தான். அதுவும் இந்திய நாட்டினுடைய உயர் அங்கம் வகிக்கின்ற நபர்கள் அவங்களே என்ன பண்ணிருக்காங்க, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு செய்தி நிறுவனம், ஒரு தொலைக்காட்சி நிறுவனம், அவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. அதை பொது வழியில் பகிரங்கமாகவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடந்த காலங்களில், கடந்த நாட்களாகவே பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் பாஜகவுடைய ஆட்சி வந்து ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றது. பாஜகவுக்கு தொடர்ச்சியான ஆப்புகள் விழுந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ அந்த செய்திகள் என்ன, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் வெளிவந்த அந்த செய்திகள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த அரசியலுக்கும் அதே மாதிரி ஒரு மாதத்திற்கு முன்பாக vck நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan வெளியிட்ட ஒரு தேர்தல் அறிக்கை, அந்த அறிக்கைக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்புகள் இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, உங்கள் எல்லாருக்குமே பிரிஜ் பூஷன் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பாக டெல்லி ஜந்தர் மந்தரில் மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாமே கடுமையான போராட்டங்கள் பண்ணாங்க. நீடித்த நிலையான போராட்டங்கள், மழை வெயில் அப்படி எதுவுமே பார்க்கல, கடுமையான போராட்டங்கள் பண்ணாங்க. எங்களுடைய இந்திய நாட்டுக்காக நாங்கள் போராடி பெற்ற பதக்கங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் நாங்கள் ஆற்றுக்குள்ளே போட போகிறோம், எங்களுக்கு இந்த பதக்கங்களே வேணாம், இந்திய நாட்டினுடைய பாரத மாதா வந்து பெண் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நாட்டில் பெண்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் பண்ணாங்க. அவங்க எதற்காக போராட்டங்கள் பண்ணாங்கன்னா, பாஜகவுடைய பிரிஜ் பூஷன் என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த பிரிஜ் பூஷன் மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாஜக அந்த மல்யுத்த வீராங்கனைகள் கடுமையான போராட்டங்கள் பண்ணாங்க. ஆனால் பாஜக அரசாங்கம் இதை கண்டுக்கிறவே இல்லை. தனக்கு இருந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா, அந்த பிரிஜ் பூஷன் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணாமையே, வழக்கு பாயாமையே காப்பாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வெளிவந்த செய்தி என்னன்னா, அந்த பிரிஜ் பூஷன் இருக்கா இல்லையா, அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அந்த குற்ற பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. இத்தனை நாட்களாக வந்து ஏற்றுக்கிறாமே இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு வெளிவந்த செய்தி ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்தை என்ன பண்ணியிருக்காங்க, பிரிஜ் பூஷனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இந்திய நாட்டினுடைய உயர் பதவியில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதிபதிகள் பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அதான் சொன்னேன், ஆட்சி மாற்றம் நடைபெறப் போகின்றதோ அப்படின்ற மாதிரி சொன்னேன், சரிங்களா? ஆனால் வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்ததுக்கு, அதாவது நீதிபதிகள் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்ததுக்கு, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்ததற்கு அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது, காரணம் இருக்குது. அதுவும் என்னன்றதை நான் சொல்லிடுறேன், சரியா? அடுத்து சொல்கிறேன். இதே மாதிரி தான் நேற்று ஒரு செய்தி வருது. அது என்ன செய்தி அப்படின்னா, Aravind gejrival அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பரோல் கொடுக்கவே இல்லை.
அதாவது Aravind gejrival அவர்களை இடியெல்லாம் விட்டு மிரட்டி பார்த்தாங்க, பாஜக அரசாங்கம் மிரட்டி பார்த்தாங்க, ஒழுங்கா எங்கள் கட்சியில் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இல்லாட்டி வந்து உன்னுடைய கட்சி வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு மிரட்டல்லாம் விட்டு பார்த்தாங்க. ஆனால் Aravind gejrival அவர்கள் கொஞ்சம் கூட அசரவே இல்லை, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்ட்டாப்ல. ஸோ அதனால் கைது பண்ணி தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. ஆனால் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக பரோலுக்காக அப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் பரோல் கிடைக்கவே இல்லை. ஆனால் நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்க, Aravind gejrival அவர்களுக்கு வந்து பரோல் வந்து வழங்கியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய சஞ்சீவ் தன்னா, திபங்கர் தத்தா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பரோல் வந்து வழங்கிட்டாங்க. இந்த வாங்கிக்க அப்படின்ற மாதிரி Aravind gejrival அவர்களுக்கு பரோல் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்திய நாட்டினுடைய உயர் பதவியில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதி அரசர்களை என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்திருக்காங்க. இந்த பரோல் கொடுத்தும் சரி, பாஜக பிரிஜ்பூஷனுக்கு எதிராக அந்த குற்றப்பத்திரிகை ஏற்றுக்கொண்டதும் சரி, ரெண்டுமே நியாயமான விஷயம்தான். ஆனால் அந்த நியாயமான விஷயம் ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்ற கேள்வி எழும்புது இல்லையா? இப்போ மட்டும் ஏன் இந்த மாதிரி தீர்ப்புகள் அப்படின்ற மாதிரி கேள்வி எழும்புது இல்லையா? அதற்கு பின்னாடி அரசியல் இருக்குது, அது என்னன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஜி தொலைக்காட்சி இருக்காங்க இல்லையா, ஜி தொலைக்காட்சியுமே என்ன பண்ணியிருக்காங்க, அமித்ஷா அவருடைய பேச்சையும் சரி, அதே மாதிரி மோடி அவருடைய பேச்சையும் சரி, நாங்கள் நேரலை பண்ண மாட்டோம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்குங்கன்ட்டாங்க. அவங்க கேட்டிருக்காங்க, போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, எங்களுடைய பேச்சுகள் நீங்கள் நேரலை பண்ணிருக்காங்க, அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. ஸோ ஜி தொலைக்காட்சி ஜி நிறுவனமே என்ன பண்ணியிருக்காங்க, பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி பொதுமக்களும் சரி, ராஜபுத்திரர் வம்சம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வடமாநிலம் சரி, அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. உள்ளுக்குள்ளே இந்திய நாட்டுக்குள்ள வந்து பல்வேறு வகையான போராட்டங்கள்லாம் வெடிச்சிருக்கு, பாஜகவுக்கு எதிரான போராட்டம்லாம் வெடிச்சிருக்கு. ஸோ ஆட்சி மாற்றத்தை நோக்கி தான் இந்த இந்திய நாடு போய்க்கிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து உறுதியாக இதன் மூலமாக சொல்ல முடியும். சரி, நீதி அரசர்கள் இன்றைய தினத்தில் மட்டும் ஏன், அதுவும் சமீப நாட்களாகவே ஏன் இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறாங்க, அந்த மாதிரி கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. நீதிபதிகள் எல்லாமே யாருன்னு பார்த்தோம்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். பெரும்பாலும் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி சமுதாயத்தை நீங்கள் நீதிபதிகளாக பார்க்கவே முடியாது. இதை தான் பல இடங்களில் முனைவர் Thirumavalavan கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்கள் வந்து எங்கேயும் பார்க்க முடியாது, நீதிபதிகளாக பார்க்கவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நீதிபதியை எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? கொலிஜியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிஸ்டத்தின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. கொலிஜியம் அப்படின்றனா ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் வந்து இருக்குது. அப்போ அந்த கொலிஜியத்துக்குள்ளேயே யாரெல்லாம் இருப்பாங்கன்னா பார்ப்பனவாதிகள் தான் இருப்பாங்க. அப்போ அந்த கொலிஜியத்தினுடைய மெம்பர்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கின்ற நீதிபதிகள் யாராக இருப்பாங்க? பிசி சமுதாயத்தான இருப்பானா? எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்போ என்னன்னா, இந்த கொலிஜிய சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டத்திலேயே வந்து மாற்றங்கள் கொண்டு வர தேவைகள் இருக்கின்றது. காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓரளவு சமூக நீதிகள் பேசுகின்ற ஒரு கட்சி. ஸோ கொலிஜியத்தில் கூட கை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் நாங்கள் வந்து ஓரளவுக்கு அறத்தோடு செயல்படுறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்வதற்காக கூட இந்த மாதிரி தீர்ப்புகள் கூட வெளிவந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கொலிஜியம் என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டத்துக்கும் Thirumavalavan அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு வந்து இருக்குது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
இந்த அரசியலுக்கும் thirumavalavan வெளியிட்ட அறிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்புன்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன தொடர்பு அப்படின்னா, தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் thirumavalavan என்ன பண்ணியிருக்காருன்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளிலும் சரி, உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளிலும் சரி இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி நான் பார்லிமெண்ட்டில் பேசுவேன் அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்கள் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்குறுதிங்க. ஏன்னா அவருடைய வாக்குறுதியை மையப்படுத்தி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறையா பேர்த்துக்கு இந்த கொலிஜியம் சிஸ்டம் இருக்கிறது தெரியவே இல்லை. நான் கூட thirumavalavanுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியை மையப்படுத்தி வீடியோ போட்டேன். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்குடா எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு அலையிறீங்க, படித்து மேலே வாங்கடா, தன்னை வந்து ஒரு அறிவாளியமாக நினச்சிக்கிட்டு நமக்கு பதில் சொல்கிறாங்க, படித்து மேலே வாங்கடா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. டேய் முட்டா பயல்களா, கொலிஜியம் தான் தேர்ந்தெடுக்க முடியும் நீதிபதிகளை. இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கல்வியும் தேர்ந்தெடுக்கலை. கொலிஜியத்துக்குள்ளே நீங்கள் ஒரு மெம்பராக போனால் தான் நீங்கள் நீதிபதிகளை தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ கொலிஜியத்துக்குள்ளே மெம்பராக போவதற்கே இங்கே வந்து இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து தேவைப்படுது, சரிங்களா? அதைத்தான் thirumavalavan காரணம் பண்ணுறாரு. பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களோ, எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களோ, எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர்களோ, எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர்களோ, இவங்க யாருமே வந்து நீதிபதிகளாக இருக்க முடியலையே. காரணம் என்ன? கொலிஜியத்துக்குள்ளேயே நம்ம போக முடியலையே. அப்போ இந்த சிஸ்டத்துலேயே நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நான் பார்லிமெண்ட்டில் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ thirumavalavan அவர்கள் மிகப்பெரிய ஒரு கொக்கி ஒதுக்கி போட்டிருக்காரு. உள்ளபடியே சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளுமே இது சம்மந்தமாக விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஒவ்வொரு செய்தி தொலைக்காட்சியில் இருக்கிற செய்தியாளர்களும் சரி இது சம்மந்தமாக விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கை. ஏன் தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் வந்து எங்களுக்கு கிடையாதா? பிசி சமுதாயத்தை சார்ந்தவனுக்கு கிடையாதா? ஏன்னா அவன் படிக்கலையா? எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு இப்போ கிடையாதா? ஏன் அவங்க படிக்கலையா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கிடையாதா? ஏன் அவங்க படிக்கலையா? அவங்களுக்கும் படிப்புகள் இருக்குது, அவங்களுக்கும் கல்விகள் இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியல. காரணம் கொலிஜியம் சிஸ்டம். ஸோ thirumavalavan என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய ஒரு கொக்கியை தூக்கி போட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து நான் வந்து இடஒதுக்கீடு முறையை கேட்பேன் அப்படின்னு கொக்கியை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ thirumavalavan அவர்களுக்கும் அதே மாதிரி காங்கிரஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு வந்து இருக்குது, இல்லைங்களா? மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஸோ இந்த தொடர்பின் அடிப்படையிலும் கூட நாளைக்கு thirumavalavan அவர்கள் நேரடியாக காங்கிரசுடைய ஆட்சிகள் வந்துச்சு அப்படின்னா வலியுறுத்தலாம். கொலிஜியம் சிஸ்டத்தை நீங்கள் ஒழிங்க, இல்லாட்டி கொலிஜியம் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வாங்க, அதில் எல்லாத்தையும் நீங்கள் மெம்பராக சேருங்க அப்படின்னு மாதிரி கூட thirumavalavan அவர்கள் மேபி காங்கிரஸ்கிட்ட பேசலாம். இதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்சி மக்களுக்கும் நீதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், எஸ்டி மக்களும் நீதிபதி ஆவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், பிசி எம்பிசி இந்த மக்களுக்கும் நீதிபதிகள் ஆவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி thirumavalavan கொக்கியை போட்டாரே, அதனால் வந்து மேபி இந்த மாதிரி கொலிஜியத்தில் கை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மத்திய அரசாங்கம் எப்படி தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்தாங்களோ அதே மாதிரி நீதித்துறையுமே கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக கூட சமீப காலமாக பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை கூட தீர்ப்புகளாக வெளிவரலாம் அப்படின்னு நம்ம கூட நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். எனக்கு தெரிந்த ஒரு வழக்கறிஞர் பேசுகிறப்ப அந்த வழக்கறிஞர் வந்து அவருக்கு தெரிந்த ஒரு வழக்கறிஞர் பேசுகிறார். அந்த வழக்கறிஞர் பாஜகவுடைய வழக்கறிஞர். அப்போ தான் அந்த பாஜகவுடைய வழக்கறிஞர் சொன்னாராமா, உங்களுக்கு எல்லாமே வழக்கறிஞர்கள் அணி தான் இருக்கும், எங்கள் நீதிபதிகள் அணியே இருக்குது அப்படின்னு சொன்னாராமா.
சிரிக்க வேண்டிய விஷயம் கிடையாதுங்க, உள்ளபடியே உண்மையான விஷயம். உங்கள் எல்லாருக்குமே வந்து வழக்கறிஞர் அணி இருக்குது, எங்களுக்கு நீதிபதிகள் அணி இருக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து நீதிமன்றம் பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்றத பாருங்கள். சரிங்களா? ஸோ மக்களை, நான் சொன்ன மாதிரி இதுதான் ஆட்சி மாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதன் வெளிப்பாடுகளாக தான் நீதிபதிகள் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இதில் அவங்களுக்கு இன்னொரு சுயநலமும் கூட, கொலிஜியத்தில் எங்கே மத்திய அரசாங்கம் கை வச்சிருவாங்களோ, ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா காங்கிரஸ் கை வச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தின் அடிப்படையிலும் கூட அவங்க இந்த மாதிரி நிலைப்பாடுகள் எடுக்கலாம். மேபி எது நடந்தாலும் சரி, ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஒவ்வொன்றா மாற்ற வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம தோய்ந்து போகவிடக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.